இப்போ வந்து நான் idiyappam முட்டை குழம்பு வச்சுருக்கோம். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இடியாப்பம் தேங்காய் பால் ரெசிபிலாம் போட்டிருக்கு. தேவைப்பட்ட லிங்க்கு தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து முட்டை குழம்பு ரெசிபியும் நம்ம சேனலில் போட்டிருக்கு. நீங்கள் அதை வந்து டீட்டெயிலாக பார்க்கணுன்னா அதில் பார்த்துக்குங்க. அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இட்லி மாதிரியே நம்ம நல்லா இடியாப்பத்தை நம்ம வந்து புழிஞ்சு நம்ம இந்த மாதிரி வேக வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இடியாப்பம் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இடியாப்பம் மாவு வந்து நம்ம தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா உப்பு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா நம்ம வந்து மாவை வந்து பிசைஞ்சுக்கணும். நல்லா சுடுதண்ணியில் தான் பிசையணும். ரொம்ப கொதிக்கணுங்கிறல, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து எடுத்தோடனே கை வச்சு பிசைகிறது வேண்டாம். ஸ்பூனில் இருக்குது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கையில் தொடுற அளவுக்கு கொஞ்சம் ஆறிக்கும். அப்புறம் நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா நம்ம வந்து மாவு பிசைகிறப்ப வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அமுத்துனா கொஞ்சம் நல்லா அமுந்து கொஞ்சம் சாஃப்டாகணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் மாவு வந்து இடியாப்ப குழலில் வச்சு புளியறதுக்கு வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு நல்லா கொஞ்சம் உருட்டி வச்சுட்டு நான் வந்து இப்போ வந்து ஒரு குழக்கில் வந்து அந்த சின்னதாக இருக்கிற இதில் தான் நான் இடியாப்பம் புளிய போகிறேன். நீங்கள் இடியாப்ப குழல் தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட அதில் செய்யலாம். நான் வந்து இப்போ இட்லி தட்டில் வந்து நான் வந்து இது வந்து துணி போடாமல் நம்ம வந்து தட்டில் நேரடியாக இட்லி ஊற்றுற சுடுற தட்டு. அதனால் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து இப்போ இடியாப்ப மாவு வந்து அந்த குழலில் வச்சு நம்ம அப்படியே சின்ன சின்னதாக நம்ம இட்லி மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம புழிஞ்சு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த இட்லி குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணி, அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம வந்து சூடு பண்ணதுக்கப்புறம் இதை உள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வைக்கணும். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே உடனே பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கிறப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக இடியாப்பம் நல்லா அந்த தட்டில் ஒட்டாமல் நல்லா வரும். நம்மளுக்கு சூப்பரான இடியாப்பம் ரெடி. நம்ம காரமாக வேணும்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா தேங்காய் பால் வச்சுக்கலாம்.